ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு முட்டையில் வந்து சூப்பரான ஒரு கிரேவி தான் வந்து செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா முட்டையை வந்து ஒவ்வொன்றா இந்த மாதிரி ஆம்லேட் போட்டு எடுத்துக்கலாங்க. ஆம்லேட் போடுற மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு, கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு பக்கம் வெந்ததுமே ம அடுத்த பக்கம் வந்து திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு வெந்ததுக்கப்புறமா எடுத்து வச்சிடலாம். நான் வந்து ஒரு ஆறு முட்டை வந்து இது மாதிரி போட்டு எடுத்து வச்சிட்டேங்க. இப்போ வந்து ஒரு பேனில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு க பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி அதை வந்து சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து கறி மசாலா தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி பேஸ்ட்டை வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து இந்த மாதிரி தக்காளி எல்லாம் வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா இதில் நம்ம ஏற்கனவே ஆம்லேட் போட்டு வச்சுருக்கிற முட்டையெல்லாம் ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துடலாங்க. எல்லா முட்டையும் சேர்த்துட்டு நல்லா கிரேவியோடு மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு கூட செய்யலாம். நான் வந்து அப்படியே முழுசாகவே சேர்த்துருக்கேன். இது சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு கமெண்ட்.